ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயில் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டில் ஸ்ரீ அம்மனுக்கு 108 குங்கும அர்ச்சனைகள் சிறப்பான முறையில் இன்று நவராத்திரி முன்னிட்டு அற்புதமாக தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே நவராத்திரி கொலு வைத்து ஒவ்வொரு நாளும் சிறப்பான அலங்காரத்தோடு தாய் பராசக்தியாக அவதரித்து கொண்டிருக்கின்ற பத்ரகாளி அம்மன் நம் கண்களுக்கு மகாலட்சுமியாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றாள். இங்கே நவராத்திரி கொலு வந்து வைத்து பத்ரகாளி அம்மனுடைய திருக்கோயிலில் வெகு சிறப்பான நிகழ்வுகளாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து ஆன்மீக நண்பர்களும் பெரியோர்களும் பத்ரகாளி அம்மனுடைய தீவிர பக்தர்களும் கலந்து கொண்டு நவராத்திரி விழாவை சிறப்பான முறையில் கொண்டாடுமாறு. நம் நவராத்திரி என்றால் நம் ஊரிலே ரொம்ப சிறப்பு பெற்ற இந்த ஸ்தலத்தில் நம் நவராத்திரி விழாவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கலசங்களையும் தாயுடைய அற்புதமான இந்த காட்சியும் பார்த்து கொண்டிருப்பது நம் கண்களுக்கு விருந்தாக அமைகிறது. பராசக்தியாக அவதரித்து அழகு நாச்சியாக ஆனந்த ரூபிணியாக சர்வ சக்தியாக நமக்கெல்லாம் காட்சி தந்து கொண்டிருக்கின்ற பத்ரகாளியம்மன் திருக்கோயில் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டிலே நவராத்திரி விழா முன்னிட்டு இங்கே அற்புதமான கொலு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் சென்று அம்மனுடைய அருளை பெற வேண்டும்.